தேனி அருகில் உள்ள சங்கோணம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் நீலகண்டன், கூலி தொழிலாளி. இவருடைய மனைவி பூங்கொடி. இவர் வீட்டில் சமைக்கும் அரிசி சமைத்து முடித்த பிறகு வெள்ளை நிறத்தில் இருக்கும் சாதம் சுமார் நான்கு மணி நேரம் கடந்த பின்பு சிவப்பு நிறத்திற்கு மாறுவதாக கூறப்படுகிறது. இதனை அவர் தனது ஊரில் உள்ளவர்களிடம் தெரிவித்துள்ளார். அப்போது யாரோ செய்வினை வைத்திருக்கலாம் என்று ஊரில் உள்ளவர்கள் பீதியை ஏற்படுத்தி உள்ளனர். இது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அங்கு பூங்கொடி சமைத்து வைத்திருந்த சாதம் சிவப்பு நிறத்தில் மாறியிருந்ததை பார்வையிட்டனர். பின்பு அங்கிருந்த சாதத்தின் மாதிரி மற்றும் அரிசி மாதிரியை எடுத்தனர். அதனை ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். இந்த அரிசியை தேனியில் உள்ள ஒரு கடையில் வாங்கியதாக கூறப்படுகிறது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட கடையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பின்பு சாதத்தின் மாதிரியை எடுத்து பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். சாதம் சிவப்பாக மாறியது குறித்து பூங்கொடி கூறுகையில், கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வீட்டில் சமைத்துவிட்டு ஒரு திருமண வீட்டுக்கு சென்று விட்டேன். திரும்பி வந்து பார்த்தபோது சாதம் சிவப்பு நிறமாக மாறியிருந்தது. யாரோ விஷம் கலந்து வைத்து விட்டார்களோ என்று நினைத்து அதனை குழி தோண்டி புதைத்து விட்டேன். மீண்டும் சமையல் செய்தபோது வெள்ளை நிறத்தில் சாதம் இருந்தது. ஆனால் நான்கு மணி நேரம் கழித்து அந்த சாதம் சிவப்பு நிறமாக மாறத் தொடங்கியது. இதனை யாரேனும் செய்வினை வைத்து விட்டார்களோ என்று பயந்து விட்டோம். இந்த சாதத்தை சாப்பிட்டதால் கடந்த மூன்று நாட்களாக மந்தமாக உள்ளது. வயிற்று வலி ஏற்பட்டு மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டோம் என்றார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.